பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால், பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால், அவருடைய வருகை வர காத்திருந்தால், நம்முடைய ஆயுசு நாள் முடியும் வர காத்திருந்தால், இல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள காத்திருந்தால், நல்லோ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று நம்முடைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னா அந்த பரிதாபம். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. அவர்கள் நாம் விடியும் மட்டும் காத்திருந்தால், விடியும் மட்டும் காத்திருந்தால், பாருங்க சொல்லுகிறது, பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் வரும். ஆமென், ஹalleluya. குற்றம் நம்மேல் வரும். நமக்கு நேரம் கிடைக்கும் போது பார்ப்போம், இல்லைங்க நேரம் கிடைச்சுமே பார்ப்போம், இல்லைங்க யோசிக்கும் பார்ப்போம், அதுக்குள்ள ஆட்கள் வரும்ப பார்ப்போம், எதாச்சியா பார்ப்போம் என்று நாம் காத்திருந்தால் ஆண்டவர் உன்னை அபிஷேகத்தை அபிஷேகத்தின் அபிஷேகத்தை குறித்து குற்றமுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று வேதம் திட்ட தெளிவாய் சொல்கிறது. இப்பொழுது பாருங்க, விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மில் சுமரும். இப்பொழுது நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார். ஆமென், ஹalleluya, ஹalleluya. ஆத்துமாதாயம் செய்யாவிட்டால் நிச்சயமாகவே நம்மீது அவர் குற்றம் சுமத்துவார். ஆமென், ஹalleluya, ஹalleluya. நிச்சயமா குற்றம் சுமத்துவார். நான் உன்னை பரிசு பரிசுத்த ஆவியினால் நிரப்பினேன், அபிஷேகித்தேன், உன்னை வழி நடத்தினேன், உன்னை ஆசீர்வதித்தேன், உன்னை குணப்படுத்தினேன், உன்னை பலப்படுத்தினேன், உன் திடப்படுத்தினேன். எது வந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன் என்று தைரியம் தந்தேன். நான் உன் கூட இருக்கிறேன், என்னுடைய மகிமையில நீ நடக்கிற, நீ என்ன செய்தாய்?